ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு மண்டல கால மகா கந்தசஷ்டி விரதத்தின் இருபத்தி ஏழாவது நாள் பௌர்ணமி தினத்தில் வருது. அதனால் நம்ம தினம் ஒரு திருப்புகழ் அப்படிங்கிற வரிசையில் ஒரு சிறப்பான ஒரு திருப்புகழை பார்க்க இருக்கின்றோம். அது என்ன திருப்புகழ் அப்படின்னா, மனநோயை தீர்க்கக்கூடிய திருப்புகழ், மனப்பிறழ்வை தீர்க்கக்கூடியது, சித்த பிரம்மையை மன பிரம்மையை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு திருப்புகழ். இந்த திருப்புகழை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் மன பிரம்மை, மனப்பிறழ்வு இவையெல்லாம் நீங்கி முருகப்பெருமானுடைய அருளால் நல் புத்தி கிடைக்கும். அது என்ன திருப்புகழ் அப்படின்னா, அம்பு ராசியில் கெண்டை சேலொழித்து அஞ்சவே மணிக்குழை வீசும் அங்கணார் இடத்து இன்ப சாகரத்து அங்கி மூழ்கும் இச்சையினாலே எம்பிரான் உனை சிந்தியாது ஒழித்து இந்திரஜால இப்பிரம்மை தீர இங்கு வாவெனப் பண்பினால் அழைத்து எங்குமான மெய்ப்பொருள் தாராய். கொம்புபோல் இடை தொண்டைபோல் இதழ் கொண்டல் போல் குழல் கணமேறு குன்று போல் முலை பைங்கிராதியை கொண்ட கோல சத்குண வேலா சம்பிராரியை கொன்ற தீவிழிச் சம்பு போதக குருநாதா சண்ட கோபுர செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. இந்த திருப்புகழை நீங்கள் யாருக்காக வேண்டிட்டு தொடர்ந்து பாராயணம் பண்ணுறீங்களோ அவங்களுடைய சித்த பிரம்மை அகலும், மனப்பிறழ்வு தீரும், மனநோய்கள் தீரும், நிலையற்ற புத்தித்தன்மை மாறும், நிலையான புத்தியை முருகப்பெருமான் இந்த திருப்புகழை பாராயணம் செய்பவர்களுக்கு அருள்வான்.